ஆன்ரூ டுங் லாக் மற்றும் வியட்நாம் மறைசாட்சிகள். வியட்நாம் மண்ணில் கிறிஸ்தவ நம்பிக்கையானது 1530ஆம் ஆண்டு அங்கு சென்ற போர்த்துகீச மறை போதகர்களால் விதைக்கப்பட்டது. இந்த நம்பிக்கையானது மெல்ல வளர்ந்து ஆலமரம் போன்று பெரிய விருட்சமானது. இதை பார்த்து மிரண்டு போன வியட்நாம் ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவர்களை இப்படியே விட்டால் பெரிய இனமாக மாறி அவர்கள் நமக்கு பெரிய தொல்லையாக இருப்பார்கள் என்று 1745ஆம் ஆண்டிலிருந்து 1862ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் அவர்களை கொடுமையாக சித்திரவதை செய்து கொன்றார்கள். இப்படி கொல்லப்பட்டவர்கள் மொத்தம் 117 பேர். இப்படி கொல்லப்பட்டவர்களில் 8 ஆயர்கள், 50 குருக்கள், 59 பொதுநிலையினர் அடங்குவார். இவர்கள் அனைவருமே ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவர் என்ற பெயரை கேட்டாலே பிடித்து சித்திரவதை செய்து கொல்வார்கள் என்று தெரிந்தும் கூட தங்களுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார்கள். வியட்நாம் மண்ணில் மறைசாட்சியாக உயிர் நீத்த 117 பேரில் ஆன்ரூ துங்லாக் என்பவரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இவர் வியட்நாம் மண்ணை சேர்ந்த ஒரு மறைமாவட்ட குரு. இவரை ஆட்சியாளர்கள் பிடித்து சித்திரவதை செய்து பார்த்தார்கள். ஆனால் இவர் எதற்கும் அடிபணியாமல் தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதனால் மிக கொடூரமாக கொல்லப்பட்டார். இவர்கள் அனைவருக்கும் 1988ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 19ஆம் நாள் திருத்தந்தை தூய இரண்டாம் யோவான் பவுலால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. திரு அவை வரலாற்றில் ஒரே நேரத்தில் இத்தனை பேருக்கும் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது இதுவே முதன் முறையாகும். இவர்களது திருவிழா நவம்பர் 24ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். இறைவா, தனது உயிரை பொருட்படுத்தாமல் கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்து கிறிஸ்துவின் புகழை எங்கும் பரப்பிய இப்புனிதர்களின் கிறிஸ்தவ நம்பிக்கையை எங்கள் உள்ளங்களில் பதித்து, நாங்களும் எப்பொழுதும் கிறிஸ்துவின் மேல் அளவற்ற நம்பிக்கையை கொண்டு அவருக்காக வாழ கிருபை செய்யும். ஆமேன். தூய ஆன்ரூ டுங் லாக் மற்றும் வியட்நாம் மறைசாட்சிகள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.